வீடு முழுவதும் தோரணங்கள், கல்யாண அலங்காரங்கள். வீட்டில் முதல் திருமணம், மகளின் திருமணம். திருமணமாகி இரண்டு நாட்கள் முடிந்துவிட்டது. என்னை தவிர எல்லோருக்கும் சந்தோஷம். எப்படி பிரிந்து போகின்றேன் என்பதுதான் என் கஷ்டமும் கவலையும். இவ்வளவு பெரிய வீட்டை கட்ட செங்கல் எடுத்து கொடுத்தது அவள்தான். அவள் பிஞ்சு கைகளை செங்கல் சிராய்த்துவிடும் என்று கை முழுவதும் துணியால் சுற்றி எடுத்து கொடுக்கச் சொன்னேன். இன்று அவளை அனுப்புவதற்காக வாங்கிய விலை உயர்ந்த காரும் ரோஜாக்களால் சுற்றப்பட்டு இருக்கின்றது. விடிய விடிய நானேதான் விரும்பி சுற்றி அலங்கரித்தேன். இப்பொழுது வழி அனுப்ப முடியாமல் ரூமுக்குள் அடைந்து உட்கார்ந்து இருக்கின்றேன். இதழ்களும் இமைகளும் மட்டுமே வெடிக்கும் அழுகைக்கு வேலி போட்டு காப்பாற்றி கொண்டு இருக்கின்றன. கிளம்ப தயாராகிவிட்டார்கள். யாரும் என்னை கூப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். எல்லோருக்கும் என்னை புரியும், அதனால் கட்டாயப்படுத்த மாட்டார்கள். கிளம்புவதற்கு முன் என் குழந்தை வந்தது. அவள் குழந்தையாக இருக்கும்போது அம்மா திட்டிவிட்டாள் என்று இதே போல்தான் ரூமுக்கு வந்து உட்கார்ந்து கொள்வாள். நான் வரும் வரை. பார்த்தவுடன் அவ்வளவு துக்கம் எங்கிருந்து வருமோ தெரியாது. அப்படி பொங்கிக் கொண்டு வரும் அழுகை. காரணம் பெரிதாக இருக்காது. இவள் சாக்லேட் கேட்டிருப்பாள், அவள் கொடுத்திருக்க மாட்டாள், அவ்வளவுதான். அதற்கு அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம். அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஆர்ப்பாட்டமாக தெரியும் என்னுடைய இந்த ஆர்ப்பாட்டமும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. நிஜமாகவே அவளை பிரிந்திருக்க முடியாது என்பதால் இந்த தவிப்பு. இதே கஷ்டம் அவளுக்கும் இருக்கும். என்னை சமாதானப்படுத்துகின்றார். வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் தானப்பா, எப்ப வேணா ஓடி வந்துருவேன். உங்களுக்கு கூட ஆபீஸ் போற வழிதானே, எப்ப வேணா வந்து பார்த்துட்டு போலாம். ஃபீல் பண்ணாதீங்கப்பா. அப்புறம் நான் அழ ஆரம்பிச்சேன்னா எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கே தெரியும். வந்து டாட்டா சொல்லுங்க என்று கையை பிடித்து அழைக்க எந்த மறுப்பும் சொல்லாமல் எழுந்து நடந்தேன். எனக்காக எல்லோரும் காத்திருப்பது என்னவோ போலிருந்தது. காரில் ஏறினாள். எல்லோரும் என்னையே பார்த்தார்கள். கார் கிளம்பி தெருவை கடக்கும் வரை கையசைத்துக் கொண்டே இருந்தோம். எல்லோரும் எங்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். என் மனைவி மகனுக்கும் கூட இந்த பிரிவு கஷ்டம்தான். ஆனால் அவர்கள் புரிந்து ஏற்றுக்கொண்டார்கள். எல்லோரும் யாரோடும் பேசாமல் ஹாலில் அமைதியாக உட்கார்ந்து விட்டார்கள். நான் மட்டும் படியேறி அவளுக்கென்று வடிவமைத்த அறைக்குள் நுழைந்தேன். அறை முழுவதும் அவளுக்காக வாங்கி கொடுத்த பொம்மைகள். அவள் துப்பட்டாக்களை எடுத்து போர்த்தி கொண்டு அழவேண்டாம் போல் தோன்றியது. கபோர்டை திறந்தேன். உள்ளே ஒரு கடிதம். அப்பா, என்னை வழி அனுப்பியதும் இங்குதான் வருவீர்கள் என்று தெரியும். என் துப்பட்டாவை தேடுவீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுக்காக பதினைந்து துப்பட்டாக்களை விட்டுவிட்டு வந்திருக்கின்றேன். தினமும் ஒன்றை சுற்றி கொண்டு வலம் வாருங்கள். ஆனால் வீட்டுக்கு வெளியே செல்ல வேண்டாம். எல்லோரும் கேலி பேசுவார்கள். கொஞ்ச நாள் என்னுடைய அறையில் தான் தூங்குவீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய மாத்திரைகள், டைரி, புத்தகங்கள் எல்லாவற்றையும் என்னுடைய அறையிலேயே வைத்து விட்டேன். நல்ல பிள்ளையா சமத்தா தூங்கணும். அம்மா அப்பப்போ ஓடி வந்துருவேன். என்ன நினைச்சு கவலைப்படக்கூடாது.
இவர் நீங்க பார்த்த மாப்பிள்ளை, கண்டிப்பா ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லவ் மேரேஜ், நான் மட்டும் உங்க சாய்ஸ்க்கு விட்டுட்டேன். உங்களை விட என் லைஃப்ல யாருக்குப்பா அக்கறை இருக்க முடியும்? அதனால கண்டிப்பா சந்தோஷமா தான் இருப்பேன். உலகின் சிறந்த தந்தையா எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டீங்க. ஒரு பெஸ்ட் மகளா எப்பவும் உங்க பேரை காப்பாத்திடுவேன். எனக்கு வந்த எல்லா ப்ரப்போசல் கிரீட்டிங்ஸும் மூணாவது கபோர்ட்ல இருக்கு. போர் அடிக்கும் போது படிங்க. என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட நாலு பேர் ப்ரப்போஸ் பண்ணாங்க. எங்க அப்பாவை பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டேன். வந்து பார்த்தா நல்ல பதிலா சொல்லி அனுப்புங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுடைய லைட் ஆரஞ்சு ஷர்ட், மருதாணி பூசின ஒயிட் ஷர்ட்டு, எனக்கு பிடிச்ச ஸ்கை ப்ளூ ஷர்ட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ராவா மூணு ஷர்ட்டு, இதெல்லாம் காணும்னு தேடாதீங்க. எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன். எனக்கு மட்டும் தோணாதா என்ன? Love you more than anything in this world அப்பா. இப்படிக்கு ஆயிரம் முத்தங்களுடன் உங்களின் அன்பு மகள். படித்ததில் பிடித்தது என்னிலேயும் இதேதான். மேலும் கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.